ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நமக்கு தெரிஞ்சது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும்னு நினச்சேன். அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது வந்து மொடவாட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஏற்காடுலேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஏற்காடில் மட்டும்தான் கிடைக்குதா வேறு எங்கேயாவது கிடைக்குதான்னு தெரியல. ஆனால் வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் நாங்களும் போயிருக்கிறோம். எந்த இடத்துலையும் நாங்கள் பார்க்கல. ஒரு சில இடத்துல இருக்கலாம், நமக்கு தெரியல. ஆனால் ஏற்காடு ஸ்பெஷல்னு சொன்னீங்கன்னா வந்து இந்த மொடவாட்டு கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் வலி கை வலிலாம் பிரச்சனை இருக்குது பாருங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் குடிக்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவங்கக்கிட்ட நாங்கள் சந்தேகம் கேட்டோம். எப்படின்னா வந்து சின்ன ஒரு வயசு குழந்தையிலேருந்து வயசானவங்க வரையும் குடிக்கலாம் அப்படின்னாங்க. அது இல்லாமல் வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி எல்லாருமே குடிக்கலாங்க, இது ஒன்றுமே ஆகாது. கிழங்குன்றதுனால வந்து சுகர் பேஷண்ட்டு குடிக்கூடாது அப்படின்லாம் நினைக்காதீங்க, எல்லாருமே குடிக்கலாம்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன தகவல் தான் நான் சொல்கிறேன். ஆனால் வந்து எல்லாருமே குடிக்கலாம்னு சொன்னாங்க. இது வந்து எதுக்காக நான் வாங்கிட்டு வந்தோன்னா, முக்கியமாக வந்து அப்பா அம்மாவுக்கு ரொம்ப கால் வலி பெயின் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இதை வந்து சூப் வச்சு குடித்தா நல்லதுன்னு சொன்னாங்க. இத்தனை வருஷமாக நாங்கள் போயிட்டுருக்குறோம், நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் பார்ப்போம். அங்கே வந்து போகிறவங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வந்து அந்த கடைங்க, வெளியே கடைங்களே ரோடு ஓரமாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி கடைங்களே வந்து இந்த சூப்பு விற்றுட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து நிறைய கடையில் வந்து ஆட்டுக்கால் சூப் மாதிரி போட்டிருப்பாங்க, வெஜ்ஜு ஆட்டுக்கால் சூப்புன்னு. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆட்டுக்கால் சூப்பு நம்ம எப்படி இருக்குதோ அதே மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி மசாலா போடுறாங்களா என்னெல்லாம் தெரியாது. நாங்களும் வந்து குடிச்சு பார்த்துருக்குறோம், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பு வந்து ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்கும், நல்லாவே இருக்கும், வாசமாக சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு என்னன்னா வந்து கிழங்கு வச்சு ஏதோ சூப்பு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் விசாரிச்சு பிறக்கும் தான் தெரியுது. மாமலாக வந்து ஒரு கடைக்கு போயிட்டு தைலம் அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம், ஸ்பைசஸ் அந்த மாதிரிலாம். அந்த கடையில் வந்து இந்த மாதிரி ட்ரேவில் போட்டு வச்சுருந்தாங்க. இது எதுக்காகங்க நான் அப்படின்னு கேட்ட பிறகு அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி கால் கை வலி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து சூப் வச்சு குடித்தா ரொம்ப நல்லதுமா அப்படின்னாங்க. அடடா, இது தெரியாமல் இத்தனை வருஷம் ஆயிருச்சே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஏற்காடு இப்போ வந்து நம்ம சீசன் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் வெக்கேஷன் போவீங்க. நமக்கு தெரிஞ்சது எல்லாருக்குமே தெரியட்டுமே. இப்போ வந்து அப்பா அம்மா கை வலிக்குதே நான் கஷ்டப்படுற மாதிரி நீங்கள் எத்தனையோ பேர் பண்ணலாம். உங்களுக்கு கை கால் வலி இருக்கும், எனக்கே கூட கை காலெல்லாம் வலிக்கு, வயசாகிட்டே இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக ஒரு இதாக இருக்கும், மெசேஜாக இருக்கும், உங்களுக்கு ஷேர் பண்ணலான்றதுக்காகவே நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏற்காடு போனீங்கன்னா இந்த மாதிரி கிழங்கு வந்து லேக்கு கிட்ட விற்கும் பாருங்க, அண்ணா பூங்கா இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல வந்து வெளியவே விற்கும், ஒரு 2-3 கடையில் விற்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக நீங்களும் பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எப்படி உள்ளே வந்து பாருங்கள், ரொம்ப சன்னமாக தானே இருக்குது. நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நம்ம அந்த தோல் சீவிடணும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்கிற தோல் சீவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கிழங்கு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நான் வந்து அது எப்படி செய்கிறன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிழங்கு உள்ளே இருக்கிற கிழங்கு நம்ம மேலே தோல் சீவிட்டு நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். நான் எப்படி சூப் வைக்கிறதுன்றதை சொல்கிறேன், நான் வீடியோக்குள்ளே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போ போயிட்டீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 கிலோ 3 கிலோ கூட வாங்கிட்டு வந்துடுங்க. இதை வந்து இந்த மாதிரி ட்ரேவில் போட்டு தண்ணி தெளிச்சிட்டே இருந்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து ஒரு நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு தண்ணி மட்டும் தெளித்து விட்டா போதும். 6 மாதம் ஆனாலும் இதே இந்த வாடாமல் இதே மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, நான் அதால தான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா வந்து வாங்கிட்டு வந்தால் எப்படி வேஸ்ட் ஆகிடுமேன்னு நினைப்பீங்க. 6 மாதம் ஆனாலும் கிழங்கு அப்படியே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. நம்ம முடிஞ்ச வரையும் நம்ம அந்த 6 மாதம் அதுக்கு மேலேயும் இருக்கும் போல். 6 மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுமா. நீங்கள் தண்ணி மட்டும் தெளிச்சு விடுங்க, ஒரு 2-3 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. சப்போஸ் அப்படி இல்லைன்னா மணல் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா, மண் மணல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதில் போட்டு புதைச்சி விட்ருங்க. நீங்கள் வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும், உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு வேணும்னும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் சமைச்சிக்கங்க அப்படின்னாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். என்ன வாங்கிட்டு வந்தது எப்படி யூஸ் பண்ணுறது ஒரே நாளில் அப்படின்லாம் யோசிப்பீங்களா, அதுக்காக தான் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது வந்து நம்மளை பார்க்குற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம ஷேர் பண்ணணுன்றதுக்காகவே பண்ணுறேன். ஏன்னா வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து இந்த கால் வலி ப்ராப்ளம்லாம், கால் வலி கை வலி ப்ராப்ளம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. இது ஒன்றும் நம்ம ஒன்றும் விளம்பரம் பண்ணல, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். அண்ணா பூங்கா, அந்த சாக்லேட் அதெல்லாம் விற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி கடைங்கள்லேயும் இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கிக்கங்க. நம்ம பர்பஸாக ஒரு கடை சொன்னால் மட்டும்தான் விளம்பரம். நான் வந்து அந்த இடத்துல இந்த மாதிரி வெளியே ரோடு ஓரமாக விற்பாங்க, கடைங்கள்லையும் விற்பாங்க. உங்களுக்கு எங்கே நல்லா இருக்குதோ பார்த்து வாங்கிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக ஒரு கருத்து தான் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நீங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் நான் வந்து சூப்பு வீடியோ போடுறேன் உங்களுக்காக எப்படி செய்கிறதுன்னு. சப்போஸ் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல இதுதான் நம்ம வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். போனீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் இது வந்து நான் மதியம் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஈவினிங் போயிட்டு அம்மாவுக்கு சூப் வச்சு கொடுத்துட்டு வருவேன். அந்த சூப் வீடியோ வந்து நம்ம அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க எப்படி வைக்கிறதுன்னு. Okay, bye.
Friends, நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க, அப்போ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நான் இஞ்சி நம்ம சின்ன சின்ன பீஸாக போடுற மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே சும்மா ரிவர்ஸில் ஒரு 2 முறை தட்டிக்க போகிறேன்.
லைட்டாக வந்து ரிவர்ஸில் ஒரு 2-3 முறை தட்டி எடுத்துக்கிட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கரும்பு சக்கை மாதிரி இருக்குது, அதால் வந்து நம்ம அப்படியே முழுங்க முடியாது. அதால் கொஞ்சம் தட்டிட்டு நம்ம சூப்பு மாதிரி பண்ணி வடிகட்டிடலாம். ஒருவேளை பச்சையாக இருக்கும்போது தான் இப்படி இருக்குமோ, இல்லை வெந்துதுச்சுன்னா சரியாயிரும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நல்லா ஒரு 20 நிமிஷமே வந்து நான் வந்து கொதிக்க வச்சேன். அப்போ வந்து நம்ம தொட்டு பார்த்தோம்னா நம்ம கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. அதால் வந்து வடிகட்டி எடுத்துட்டோம்.
இப்போ நல்லா தண்ணி காஞ்சிருச்சு, அதில் போட்டுடலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கூட நல்லா கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வேரில் இருக்கிற இதெல்லாம் வந்து நல்லா தண்ணியில் இறங்கணும். அதால் வந்து ஒரு சிம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா நம்ம கஷாயம் போடுற மாதிரி தான் கொஞ்ச நேரம் கொதிச்சு பிறக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம்.
நான் வந்து சூப்பு வச்சு கொடுத்துட்டு வந்துடலான்னு நினச்சேன். ஆனால் அம்மா விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சாப்பிட்டு தான் போனோம் அப்படின்ட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி என்ன பண்ணாலும் வந்து தப்பிக்க முடியல. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து டின்னர் ஆரம்பிக்கலான்ட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அம்மா வீட்டில் நைட்டு வந்து சமைக்கிறோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock ஆயிடுச்சு. நைட் டின்னர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வடிக்க போகிறோம். கத்திரிக்காய் இந்த காராமணி வேர்க்கடலை எல்லாம் வேக வச்சு வச்சுருக்குறோம். தாளிப்பு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்காக தாளிப்பு போடுறேன். என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வந்து கார குழம்பு மாதிரி கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன். காராமணி அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை வந்து குழம்பு மாதிரி வச்சுக்க போகிறோம். தாளிப்பு கடுகு கொஞ்சம் போட்டு வடகம் போட்டிருக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு கத்திரிக்காய் முதல்ல வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பாதி வெந்ததும் இதை போட்டு புளி கரைசல் ஊற்றிடலாம். இது வந்து நல்லா வெங்காயம் தக்காளி வதக்கிடலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்றேன்.
இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். காய் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு தான் வைக்க போகிறோன்றதுனால கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கிறேன். காய் நல்லா வெந்து வந்துடட்டும். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் அளவுக்கு வந்து காய் வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்ச பருப்பு கொட்டிட்டு கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிடலாம்.
காய் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து வேக வச்சு பருப்பு கொட்டியாச்சு.
இந்த கிழங்கு வந்து செக்க மாதிரி இருக்குதப்பா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது கரும்பு இருந்தால் எப்படி இருக்கும், செக்க செக்கையாக அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நம்மளால் சாப்பிட முடியுமான்னு தெரியல. நாங்கள் வந்து வடிச்சிட்டோம். நல்லா ரொம்ப நேரம் அப்படியே பாதியாகவே ஆயிடுச்சு தண்ணி. நல்லா சுண்டை வச்சுட்டு வந்து இந்த கிழங்கெல்லாம் வந்து வடிச்சிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வெங்காயம் எல்லாம் மசாலா வேணுன்றதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பூண்டு இடித்து போட்டுக்கிறேன். இதில் வந்து புளி கரைசல் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து நல்லா பூண்டு இடித்து போட்டுட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள், அவ்வளோதான். இப்போ நிறுத்திட போகிறேன். சூப்பரான எங்களோட ஃபேவரட் குழம்பு கத்திரிக்காய், வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து தட்டைப்பயிறு. சூப்பர் எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அந்த சூப்பு அந்த இதுலேருந்து வடிகட்டி எடுத்தாச்சு, அந்த வேர்லேருந்து. இப்போ நம்ம சூப்பு வைக்க போகிறோம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கிறேன். இது எதுக்காகனா அந்த பூண்டு வெங்காயம் அதெல்லாம் வதக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். பூண்டு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொடியாக, தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ ஒன்றா சேர்த்துடலாம். இதில் வந்து நம்ம பூண்டு முதல்ல சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்கால் எப்படி நம்ம சூப் வைப்போமோ அதே மெத்தட் தான். இதை வந்து அங்கே ஆட்டுக்கால் சூப்பு மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. வெஜ்ஜு ஆட்டுக்கால் சூப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஏற்காடில். அப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் வதங்குச்சுன்னா நல்லா வாசமாக இருக்கும்.
இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இதை வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பச்சை மிளகாய் இல்லை, அம்மா அதிகமாக பச்சை மிளகாய் யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகா நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. நம்ம வீட்டில் செஞ்சுருந்தால் பச்சை மிளகா போட்டிருப்பேன். அம்மா வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க, அதால் நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணல. கண்டிப்பாக வந்து நீங்கள் பச்சை மிளகா ஒரு 2 சேர்த்துக்குங்க. இப்போ வந்து ஆனியன் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு, தக்காளி சேர்த்துடலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கியாச்சு. இந்த நம்ம வடிகட்டின இந்த சூப்பை வந்து ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் வெண்ணெய் போட்டுக்கலாம். காரம் இல்லாமல் அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கணுன்றதுனால தான் நான் குறைச்சலாக போட்டுட்ருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி போட்டிருக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டால் போதும், சும்மா அந்த கலருக்காக. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அங்கெல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா ஆட்டுக்கால் வெஜ் ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த ஆட்டுக்கால் சூப் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். அதால் கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக இல்லை, நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள். இப்போ வந்து இதை நல்லா கொதிக்க விடலாம். கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக வந்து கொத்தமல்லி, மிளகுத்தூள், அவ்வளோதான். சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இதில் வந்து நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே நம்ம காய்ச்சினா தான் நல்லாயிருக்கும். இது வந்து பக்காவாக அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரி இருக்கும். கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டோம்னா அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. நேச்சுரலாக அப்படியே நம்ம குடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு தெரியும். நல்லாவே வந்து அந்த மனம் கண்டிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆட்டுக்கால் சூப்பு நம்ம குடிப்போம் பாருங்கள், அந்த மாதிரி வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். எப்பயாவது யாராவது நீங்கள் ஏற்காடு போனீங்கன்னா இந்த கிழங்கு வாங்கிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சுட சுட அப்பாவுக்கு அம்மாவுக்குலாம் கொடுத்துடலாம். கீழே அடியில் கீழே வெங்காயம் இருக்குங்களா, கொஞ்சம் எடுத்து கொடுத்தோன்னா ஸ்லோவாக நல்லா.
அது அடியில் நின்றுடும் வெங்காயம்.
சூப் வந்து சுட சுட சூப்பராக அப்பாவுக்கு கொடுத்தாச்சு.
அப்பா வந்து எதா இருந்தாலும் குடிச்சிருவாரு, மருந்து அதெல்லாம் கூட எடுத்துக்குவாரு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா கிட்ட தான் எங்களுக்கு தொல்லவே. டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா குடிக்கவே வேணவே வேணான்னிடுவாங்க. எப்படி வருமோ என்னவோ அப்படின்னுட்டு இருந்தாங்க. வேணாம் எப்படி இருக்குமோ அப்படின்னுட்டு இருந்தாங்க. முன்னாடியே நாங்கள் குடிச்சாச்சுமா, சூப்பராக இருக்குது, நீ ட்ரை பண்ணி பாரு, அதுக்கப்புறம் வேணான்னா வச்சிருவேன் அப்படின்னோம்.
எப்படி ஜானுக்கு?
அதுக்கப்புறம் வந்து அம்மாவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பரவாயில்லையே, இந்த மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கல, நல்லா தான் இருக்குது அப்படின்னுட்டு இருந்தாங்க. அம்மா வந்து ஏதாவது இந்த மாதிரி வைத்தியம் அப்படின்னு நினைச்சாலே வந்து மருந்து மாதிரி இருக்குமோ கஷாயம் மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா குடிச்சிட்டு பார்த்துட்டு சூப்பராகவே இருக்குது அப்படின்னுட்டாங்க.
நீ சொல்லுமா. அம்மாவுக்காக தான் மெயினாக இந்த கிழங்கு ஆர்டர் போட்டது. வாங்கினதே உனக்காக. நீ தான் சூப் எப்படி இருக்குதுன்னு சொல்லணும்.
சூப்பராக இருக்குது சூப்பு.
இந்த ஆட்டுக்கால் அந்த ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் சூப்பராக வருமா. அங்கே குடிச்சது நல்லா ஃப்ளேவர் இருந்தது. ஆட்டுக்கால் அந்த இது மாதிரியே இருந்தது. நிஜமாவே பொய் சொல்கிறாங்கன்னு நினச்சோம், ஆனால் சூப்பராக உண்மையாகவே இருக்குது.
அதான் நல்லா இருக்குது.
நிஜமாவே வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லவும் முடியாது, நமக்கு கிடைக்கணும். கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு உடம்புக்கும் நல்லதுன்னும் போது எப்படி இருந்தாலும் நம்ம குடிக்கணும், டேஸ்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது. இது சூப்பராகவே இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.